பாரத பிரதமர் மோடியின் ஆசி பெற்ற தென்காசி பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர். தாமரை மலரும், தென்காசி வளரும்.
காலில் விழுந்த பாஜக பெண் நிர்வாகி, பிரதமர் செய்த செயலால் நெகிழ்ந்த மேடை. தமிழகத்தில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்காக NDA கூட்டணி வேட்பாளருக்காக தமிழகம் வந்த பிரதமர் மோடி இன்று வேலூர், அரக்கோணம், திருவண்ணாமலை, தருமபுரி, சிதம்பரம் உள்ளிட்ட 6 நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து பொதுக்கூட்டத்தில் பேசினார். அப்போது மேடையில் நடந்த சம்பவம் அனைவரையும் நெகிழ்ச்சியடைய வைத்திருக்கிறது. பாஜகவுடன் கூட்டணி மேற்கொண்டு வந்த அதிமுக கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் அதிமுக தேசிய கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்தது. அதனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தலைமையிலான கூட்டணியை வலுப்படுத்தியிருக்கிறது. 40 தொகுதிகளிலும் கவனம் செலுத்தி வரும் பாஜக வேட்பாளர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் 2 நாள் சுற்றுப்பயணமாக பிரதமர் மோடி நேற்று சென்னை வந்தார். சென்னையில் உள்ள 3 தொகுதிகளின் வேட்பாளர்களை ஆதரித்து பிரதமர் மோடி நேற்று ரோட் ஷோ நடத்தினார். அதில் மக்களும் கூட்டமாக கலந்து கொண்டு வரவேற்பு கொடுத்தனர். அதனைத் தொடர்ந்து சென்னையிலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் வேலூர் சென்றார் பிரதமர் மோடி. வேலூர் கோட்டை மைதானத்தின் மேடையில் இருந்த நிர்வாகிகளை பிரதமர் மோடி வணங்கியபடி நடந்து சென்றார். அப்போது பெண் நிர்வாகி ஒருவர் திடீரென கீழே குனிந்து பிரதமர் மோடியின் காலை தொட்டு வணங்கினார். இதனை சற்றும் எதிர்பாராத பிரதமர் மோடி உடனடியாக அங்கிருந்த பெண் நிர்வாகிகளை நோக்கி கைகளை கும்பிட்டபடி தலை குனிந்து 2 முறை வணங்கினார். பிரதமர் மோடியின் இந்த செயலால் நிர்வாகிகள் வியந்து போயினர். மேலும் பெண் நிர்வாகியை நோக்கி பதிலுக்கு பிரதமர் மோடி தலைகுனிந்து வணங்கிய போது அங்கிருந்த நிர்வாகிகள் மோடி மோடி என கோஷமிட்டு மேடையை அதிரச் செய்தனர். இது தொடர்பான வீடியோ இணையதளத்தில் வெளியாகி கவர்ந்து வருகிறது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு நிர்வாகிகள் செங்கோலை கொடுத்து வரவேற்பு கொடுத்தனர். வேலூர் பொதுக்கூட்டத்தை முடித்துக் கொண்ட நிலையில் பிரதமர் மோடி கோவை விரைந்தார். கோவை சென்ற பிரதமர் மோடி பாஜக வேட்பாளர் Annamalai, நீலகிரி தொகுதியில் போட்டியிடும் எல் முருகன் உள்ளிட்டவர்களை ஆதரித்து மேட்டுப்பாளையம் பகுதியில் பிரதமர் மோடி வாக்கு சேகரித்து பொதுக்கூட்டத்தில் பேசி வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
10 ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.